ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். 7வது தேதி 11வது மாதம். ஹல்லேலூயா. எவ்வளோ பிளஸிங்க தந்திருக்காரு பாருங்க. நிர்மூலமாகாமல் இருப்பதில் தேவனுடைய பெரிதான கிருபை, அவை காலைதோறும் புதிதாகிறது. இந்த புதிய நாள் காலையிலிருந்து இந்த நேரம் வரை நம்ம கண்மணி போல காத்திருக்கிறார் பாருங்க. இயேசுப்பா ஒரு சில வார்த்தைகள் மட்டும் நம்ம இன்னைக்கு தியானிப்போம். ஹல்லேலூயா. 1 யோவான் 4வது அதிகாரம் 20வது வசனம். ஹல்லேலூயா. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால். ஹல்லேலூயா. தன் சகோதரன் வேற ஒன்றும் இல்லை, பெரியம்மா மகனோ, அண்ணன் மகனோ, அக்கா மகனோ, அக்காளோ, சகோதரியோ, தங்கையோ, அம்மாவோ, சகோதரனோ, அப்பாவோ, பெரியப்பாவோ, சித்தப்பாவோ, மாமாவோ, ஹல்லேலூயா, கூட பிறந்த தம்பியோ இல்லைங்க. உன்னுடைய சபையில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள். சந்தோஷமா யோசிச்சு பாருங்க. நீங்க உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற சகோதரனாக இருக்கட்டும், உங்களுடைய சக ஊழியக்காரனாக இருக்கட்டும், உங்களுடைய போதகராக இருக்கட்டும், உங்களுடைய மேய்ப்பனாக இருக்கட்டும், உங்களுடைய ஹல்லேலூயா, சில காரியங்கள் நம்ம சிந்திக்க வேண்டும். ஹல்லேலூயா. வேதத்தில் என்ன சொல்லியிருக்கு? தேவனிடத்தில் அன்பு கூறவன் ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால். ஹல்லேலூயா. எவ்வளோ சகோதரர், பைபிள் ஒரு பைபிள் அளவுக்கு நம்ம சகோதரத்தை குறித்து நம்ம எழுதலாம். ஹல்லேலூயா. சகோதரர்கள் இங்கே யார் யார் என்று. ஹல்லேலூயா. தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். ஹல்லேலூயா. பாருங்க, சபைகளில் எத்தனையோ பிரச்சனைகள், சபைகளில் எத்தனையோ குறைபாடுகள், எத்தனையோ குற்றப்படுத்துகிறது காரியங்கள். ஒருத்தன் செருப்பு போட்டு வந்தானா பிரச்சனை, லிப்ஸ்டிக் போட்டாங்கன்னா பிரச்சனை, ட்ரெஸ், மேக்கப், ஹல்லேலூயா, எத்தனையோ பிரச்சனைகள். ஹல்லேலூயா. இது எல்லாவற்றையும் குறித்து சகோதரத்துவத்தை குறித்து கொடுக்கிறது. ஹல்லேலூயா. எத்தனை சகோதர சகோதரிகள் தன் காணுகிற சகோதரனை பகைக்கிறவன். ஹல்லேலூயா. தேவன் அவர் பொய்யன், தான் கண்ட சகோதரனுக்கு இடத்துல அன்பு கூறாதவன் தான் காணாத சகோதரனிடத்துல எப்படி அன்பு கூற முடியும்? ஹல்லேலூயா. உண்மையிலேயே இன்னைக்கு நீங்க ஒப்புரவாங்க. மனக்கசப்பு இருக்கக்கூடாது. மனக்கசப்பு என்ற வேர் நம்மளுடைய சரீரத்தில் இருக்குமே ஆனால் பரிசுத்தம் என்பதற்கு இடமே இல்லை. சரீரமானது தேவனுடைய ஆலயம். இந்த சரீரம் தேவனுடைய கிரயத்துக்கு கொள்ளப்பட்ட சரீரம். இந்த கிரயத்துக்கு கொள்ளப்பட்ட சரீரத்தில் எந்த பலவீனமும், எந்த பரிசுத்த குறைச்சலும், எந்த குற்றப்படுத்துகிறதையோ, சகோதரனை குறை கூறுகிறதையோ இருக்கக்கூடாதுங்க. இதையெல்லாம் நம்ம தெளிவுபடுத்துறோம். ஹல்லேலூயா. தேவனுடைய சன்னிதானத்துல பரிசுத்த கரங்களை உயர்த்துங்க. ஹல்லேலூயா. திக்கற்றவர்களை நீங்க விசாரிங்க, விதவைகளை நீங்கள் விசாரிங்கள். ஹல்லேலூயா. எவ்வளவோ காரியங்கள் கற்றுக்கொள்ளுங்க.